ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு 2024ஆம் ஆண்டு சூப்பராக இருக்கிறதுக்கு புத்தாண்டு அன்னைக்கு இதை கட்டாயம் செய்யுங்க. முதலில் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2023ஆம் ஆண்டிற்கு நன்றி சொல்லி விடை கொடுப்போம். இந்த ஆண்டில் கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லி கிடைக்காமல் போன விஷயங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்வோம். இதனால் பிறக்க போகின்ற புதிய ஆண்டு அனைவருக்கும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு ஆண்டு ஆங்கில புத்தாண்டோ இல்லை தமிழ் புத்தாண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, பிறக்க போகும் புதிய ஆண்டு சூப்பராக இருக்கணும். இந்த ஆண்டாவது நம்முடைய கஷ்டங்கள் தீரணும், நம் நினைத்த காரியங்கள் கைகூடணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். ஆண்டு முழுவதும் நல்லபடியாக அமைய புத்தாண்டு அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால் புதிய ஆண்டு நமக்கு ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும். புத்தாண்டு அன்னைக்கு எப்படியும் நம்ம காலையிலே குளிச்சிருவோம். நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கும் தண்ணீரில் 3 முக்கியமான பொருட்களை சேர்க்கறது நல்லது. அந்த தண்ணியில் முதல்ல கொஞ்சம் கல்லுப்பர் சேர்க்கணும். கல்லுப்பு நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் எல்லாத்தையுமே அகற்றும். ரெண்டாவதாக மஞ்சள் தூளை சேர்க்கணும். இது எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நம் வாழ்வில் மங்களங்களை நிறைய செய்யும். மூணாவதாக சுத்தமான பால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். இது மங்களகரமான பொருள். இந்த மூணுத்துலேயுமே மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. இந்த தண்ணீரால் நம்ம குளிக்கும் பொழுது இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு நிறைந்திருக்கும். அடுத்ததாக புத்தாண்டு அன்னைக்கு காலையில் நம் வீட்டின் வாசலில் கொஞ்சம் மஞ்சள் தடவி அதன் மீது அரிசி மாவால் கோலம் போடணும். அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம் ஏற்றி அதில் மஞ்சள் திரி போட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அன்னாசி பூ வாசம் மிகுந்த ஊதுபத்தியை ஏற்றி வைக்கலாம். ஊதுபத்தி உங்ககிட்ட என்ன ஊதுபத்தி இருந்தாலும் அதை நறுமணம் மிக்கதாக வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் ஏற்றி வைங்க. பிறக்க போகின்ற 2024ஆம் ஆண்டு 8ஆம் இடத்தில் சனியின் ஆதிக்கத்தோட பிறக்கிறதுனால இந்த ஆண்டில் வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பு. இதனால் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, காலையிலேயே நிலை வாசலுக்கு போயிட்டு நம்ம வீட்டு பக்கம் பார்த்து நின்று உள்பக்கம் பார்த்தவாறு நின்று நம்ம கையில் ரெண்டு கையிலையும் கொஞ்சம் ஏலக்காய் பொடியை எடுத்துக்கோங்க. இந்த ஆண்டு முழுவதும் நம் வீட்டிற்குள்ளே பண வரவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு தூவி விடுங்க. அன்றைய நாள் முழுவதும் இந்த ஏலக்காய் பொடி தூவி விட்டது அப்படியே இருக்கட்டும், கூட்ட வேண்டாம். பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நல்லா வணங்கிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் பொருளாதாரம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி புத்தாண்டு அன்னைக்கு நல்லா வேண்டிக்கோங்க. பெரியவங்க கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க. அன்றைய தினம் புது துணிமணிகள் எடுத்திருந்தால் பெரியவங்க கையால் நீங்கள் வாங்கி உடுத்திக்கலாம்.
அதுக்கப்புறம் புத்தாண்டு அன்னைக்கு இரவு 9 மணிக்குள்ளே சில முக்கியமான பொருளை நம் வீட்டு பூஜை அறையில் வாங்கி வச்சு வழிபடுறதுனால நம் வீட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்க செய்யலாம். இந்த ஆண்டு புத்தாண்டு ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்குது. அன்னைக்கு ராகுகால யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து புதுசாக ஒரு தேங்காய் ஒன்றா வாங்கிக்கோங்க. அதை எடுத்து வந்து பூஜை அறையில் வச்சு வழிபடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சமையலுக்கு நீங்கள் மதிய சமையல் செய்வீங்க இல்லையா, அப்போ நீங்கள் அந்த தேங்காவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து மங்களகரமான ஒரு பொருள், மங்களத்தின் அடையாளமாக சொல்லப்படுறது. இந்த பொருளை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால மிகவும் நல்லது. அதோட மயிலிறகை வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இது முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலின் இறகு, அதை வந்து நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். அன்றைக்கி சஷ்டி திதியும் இருக்கிறதுனால நம்ம வந்து முருகப்பெருமானையும் வணங்குவது மிகவும் சிறப்பு. கண்டிப்பாக மயிலிறகு கிடைத்துன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, அதுவும் ரொம்ப விசேஷம். அடுத்ததாக ஒரு பொருள் என்னன்னு பார்த்தா ஒரு கைப்பிடி அளவாவது பச்சரிசி புதுசாக வாங்கிக்கோங்க. அது வந்து லக்ஷ்மி வந்து நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுறதுக்கு பச்சரிசி வாங்கணும். அந்த பச்சரிசி வச்சு நம்ம வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ வளத்தை பெருக்கிக்கலாம், மிகப்பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதனால் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர் சிலையை நம்ம வாங்கி வைக்கலாம். லக்ஷ்மி குபேரர் சிலை கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேரர் படத்தையாவது நீங்கள் வாங்கி வச்சு வழிபடுறது சிறப்பு. இதை மாதிரி செய்யும் பொழுது இந்த ஆண்டு முழுவதுமே நம்ம வீட்டில் செல்வ வளத்தை நம்ம அதிகரிச்சுக்கலாம். அதே மாதிரி கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் கொண்டது. இது எதுவுமே உங்களால் வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கல்லுப்பாவது ஒரு பாக்கெட் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை அறையில் வாங்கி வைங்க தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இது போல் சில சில விஷயங்கள் செய்யுங்க. அதே மாதிரி மதியம் வந்து அறுசுவை சமைத்து நீங்கள் படையல் போடுங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்க. அந்த அறுசுவை வந்து இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு எல்லாமே சேர்ந்தது, புளிப்பு எல்லாத்தையுமே சேர்ந்தா மாதிரி சமைச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். நிச்சயமாக வந்து எல்லாருமே வந்து சித்திரை தமிழ் புத்தாண்டில் வந்து மாங்காய் பச்சடி பண்ணுவாங்க. அதுவுமே ரொம்ப விசேஷம், அதுவுமே செய்யுங்க. இப்படி உணவுகள்லேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யும் பொழுது நம் வீட்டில் தானாகவே லட்சுமி கடாட்சம் ஏற்படும். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் மாற்றுறதுனால அதை வந்து சில சில சூட்சுமங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம நடக்கிறதுனால நம்ம வந்து கஷ்டத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். மிகப்பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் செல்வ செழிப்போடு நம்ம வாழ்கிறதுக்கு இது வழிவகுக்கும். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். மீண்டும் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.